மணிமேகலை அப்படின்னு ஒருத்தர் வந்து கேட்டிருந்தீங்க. அந்த வீட்டோட ஃபோட்டோ, அந்த பங்களா டைப் வீடோட ஃபோட்டோ வந்து நான் எடுக்கணுன்னா அந்த ஊருக்கு தாங்க போகணும். இப்போ நான் எங்கள் ஊருக்கும் அந்த ஸ்கூலுக்கும் நடுவில் இருந்த வீடு அது. நான் இப்போ போகணுன்னா அங்கே ஸ்கூலுக்கு போகிற வழியில் தான் போகணும். இப்போ வேறு ஊரில் நான் இருக்கிறேன். என்னை வேறு ஊரில் கட்டி கொடுத்துருக்குறாங்க. நான் இந்த தடவை போனேன்னா நான் வந்து ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லி கேட்டு பார்க்குறேன். அந்த அம்மா மட்டும் இருந்தாங்க. கடைசியாக நான் 10th பரீட்சை எழுதிட்டு வரும்பொழுது அந்த வீட்டு வழியாக தான் வந்தேன். அங்கே மாடோ பூச்செடியோ அந்த வாழைத்தோப்போ அந்த கரும்பு தோட்டமோ எதுவுமே இல்லை. ஆனால் அந்த அம்மா இருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அங்கே ஒரு அக்கா கண்டினியூவாக வேலை செஞ்சாங்க, ஒரு அண்ணா வேலை செஞ்சாங்க. அவங்க நான் பார்த்ததே இல்லைங்க. அந்த அம்மாவை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. எல்லோரும் கேவலமாக ஒரு கோழிக்கோசரம் குடும்பத்தையே அழிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. ஆனால் அந்த அம்மாவை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. இப்போ நான் வந்து +1 +2 படிக்கும்போது நடந்த ஒரு சம்பவத்தை உங்களுக்கு சொல்கிறேன். நான் படித்த ஸ்கூல் வந்து +1 +2 படித்தது தனியார் ஸ்கூல், ஒன்லி கேர்ள்ஸ் மட்டும்தான். அங்கே நடந்த ஒரு பொண்ணுக்கு நடந்த மிக கொடூரமான கொடுமையை பற்றி நான் சொல்கிறேன். எங்கள் கிளாஸ் நடந்துகிட்டு இருந்தது. அப்போ நான் +2 படிச்சுட்டு இருந்தேன். ஒரு 10:30 மணி இருக்கும். 10 to 11 class. எங்கள் கிளாஸ் மிஸ் நடத்திட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு பயங்கரமாக வயிற்று வலிக்குதுன்னு சொல்லிட்டு சுருண்டு படுத்துட்டு கற்று கற்றுன்னு கத்துனா. அப்போ வந்து வயிற்று வலிக்குதுன்னு இந்த மாதிரி பீரியட் டைமில் வயிற்று வலி வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பீரியட் டைமில் வயிற்று வலி அப்படின்னு சொல்லி சொன்னால். அப்போ கிளாஸ் மிஸ் வந்து ஹெட்மிஸ்டர் சொன்னாங்க. அவங்க வந்து வாட்ச்மேன் கூப்பிட்டு வாட்ச்மேனோட பஸ் டிரைவரும் போட்டு பஸ் டிரைவர் ஒருத்தர், வாட்ச்மேன் ஒருத்தர், எங்கள் கிளாஸ்லேயே இருந்த அந்த பொண்ணோட பக்கத்துலேயே உட்காந்துருந்த பொண்ணு ஒன்று, இன்னொரு பொண்ணு ஒன்று, மொத்தம் 5 பேர். அது அந்த ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு லேடி டாக்டர், அவங்க பொண்ணும் எங்கள் ஸ்கூலில் படிக்கிறாங்க. அதனால் எப்போவும் எந்த ஒரு பிரச்சனை, மயக்கம் போட்டு விழுவுறாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா அவங்க வர சொன்னாலும் வருவாங்க. இவங்க இல்லைன்னா அங்கே அனுப்பி வைப்பாங்க. அங்கே அனுப்பி வச்சாங்க. அவங்க போனாங்க. அங்கே போனதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணு இவங்களை வெளியே நிற்க வச்சுட்டு இன்னொரு பொண்ணு கூட மட்டும் உள்ளே போயிருக்கிறா. போன உடனே வயிற்று வலின்னு அவ சொன்னது போய் ஏதோ தப்பு பண்ணிவிட்டு அபார்ஷன் பண்ணி விட சொல்லி அந்த டாக்டரோட காலில் விழுந்து பயங்கரமாக அழுதுருக்கிறா. யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறா. பணம் நிறையா தான் எடுத்துகிட்டு போயிருக்கிறா. அப்போ வந்து டாக்டரும் சம்மதித்து ஏதோ பண்ணி அனுப்பியிருக்கிறாங்க. நாங்கள் வந்து அவங்க கிளம்புனது வந்து 10 to 11 கிளாஸில். ஆனால் 2 to 3 அந்த கிளாஸ்க்கெலாம் அவங்க வந்துட்டாங்க, ரிட்டர்ன் வந்துட்டாங்க. இதுக்கு நடுவில் என்ன நடந்துச்சுன்னா, இந்த கூட போன பொண்ணோட ஊர்க்காரரு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கிறாங்க. எதுக்கு இந்த பொண்ணுங்க இங்கே வந்திருக்கிறாங்கன்னு கேட்டதுக்கு அந்த நர்ஸ் வந்து ஒரே அடியாக அடிச்சிட்டாங்க. எல்லாம் பள்ளிக்கூடம் படிக்கும் போதே தப்பு பண்ணிவிட்டு அபார்ஷன் பண்ண வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சும்மா இருக்க முடியாத போய் அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லி, அவங்க அப்பா அம்மா வந்து அன்னைக்கு அந்த பொண்ணு ஸ்கூலுக்கு வந்ததோடு சரிங்க, தப்பு செஞ்ச பொண்ணு வேறு, கூட போன கிளாஸ் மிஸ்ஸால் அனுப்பப்பட்ட பொண்ணு தான் மாட்டிக்கிச்சு. போய் போன உடனே அவங்க அப்பா அம்மா வந்து அடித்து அடுத்த வாரமே அவங்க அத்தை பையனுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து +2 முடிச்சுட்டு காலேஜ் படிச்சுட்டு என் கல்யாணத்துக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அந்த பொண்ணை பார்த்தேன். 2 குழந்தைங்க, ரொம்ப இழைச்சி போய் என்னை பார்த்துட்ட உடனே அவள் வந்து கதறி அழுதுட்டா.
என் வாழ்க்கையே அவளால் போயிடுச்சு. அன்னைக்கு வந்து மிஸ் அனுப்புனாங்கன்னு சொல்லி நான் போனது பெரிய தப்பாக போச்சு. அவளுக்கு தான் அபார்ஷன் நடந்தது. ஆனால் எங்கள் ஊரில் வந்து இப்போ அவங்க சொன்னதுனால எங்கள் அப்பா அம்மா அன்னைக்கெல்லாம் சாயங்காலம் அடித்து ஊரே கேளு, எல்லாம் ஊரெல்லாம் தண்டூரா போட்டு அபார்ஷன் பண்ணிட்டு வந்துருக்குதுன்னு சொல்லி எங்கள் அத்தை பையனை கூப்பிட்டு ஒரே வாரத்தில் கல்யாணம் பண்ணி வச்சு அவன் வந்து தினம் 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 அதையே சொல்லி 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 சித்திரவதை பண்ணி அடிக்கிறான். என் வாழ்க்கையெல்லாம் ரொம்ப கொடுமையாக போச்சு. அந்த ஒரு சம்பவத்தால் இவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் எனக்கு தெரியும். எனக்கு வந்து அதுக்கு முன்னாடி வந்து அத்தை பையனுக்கு மாமா பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுலாம் திடீர் திடீர்னு நடக்கும். அதெல்லாம் வந்து அது வந்து பெரிய விஷயமே இல்லை. ஆனால் இந்த சம்பவத்தினால தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அன்னைக்கு ஸ்கூலுக்கு வந்ததோட சரிங்க, அவ நல்லா படிக்கிற பொண்ணு, நல்ல பொண்ணு. ஆனால் இந்த மாதிரி அப்பா அம்மா வந்து ஒரு நிமிஷம் கூடவா யோசிச்சிருக்க மாட்டாங்க. என்ன நினச்சி இப்படி இல்லாமல் பண்ணுவாங்க. உடனே கல்யாணம் பண்ணி வைக்கிறதே ஒருத்தர் நல்லா வாழணுங்கிறதுக்கு தாங்க, தள்ளி விடுறதுக்கு இல்லை. ஏன் அதை புரிஞ்சிக்க மாட்டாங்க? ஒவ்வொரு அப்பாவும் அம்மாவும் தயவு செஞ்சு யோசிங்க. இப்போல்லாம் அப்படி நடக்கலைன்னு நினைக்கிறேன் நான். இப்போல்லாம் பிள்ளைங்களே பிடிச்சி அப்பா அம்மாவை அடிச்சிருவாங்க, அந்த அளவுக்கு இருக்குது. இன்றைக்கெல்லாம் பிள்ளைங்கிட்ட வாயாக பேச முடியுது, அந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் அந்த முன்னேற்றமும் பரவாயில்லையாக தான் இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும். இப்படி அடி வாங்கிட்டு அத்தை பையனை கட்டிக்கிட்டு 2 குழந்தைங்க அப்படியே எலும்பும் தோலுமா ஆயிட்டா. அவள் வாழ்க்கையெல்லாம் போச்சு, என் வாழ்க்கை அவ்வளோதான், இதுக்கு மேலாம் ஒன்றும் இல்லை. இப்போ வந்து எங்கள் அப்பா உட்காந்துட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறாரு. இப்போ உட்காந்து நான் சொல்கிறத கேட்குறாங்க. அன்னைக்கு ஒரு நாள் கேட்டிருந்தாங்கன்னா என்னத்துக்கு ஆஸ்பத்திரிக்கு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கேட்டிருந்தாங்கன்னா என் வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்லும் பொழுது ஒரு இது வந்து எப்படி சொல்கிறதுனே தெரியலிங்க. விதி விளையாடிடுச்சு அப்படின்னு மட்டும்தான் சொல்ல முடியும். தயவு செஞ்சு யாரும் யாரையும் தப்பாக நினச்சிடாதீங்க. அவங்க வந்து 3 யூனிஃபார்ம் போட்ட பிள்ளைங்களை வந்து ஒட்டுக்கா வந்து சொல்லும் போது 3 பேருமாங்க அபார்ஷன் பண்ணுறதுக்கு போயிருப்பாங்க. நீ எதுக்கு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனேன்னு ஒரு வார்த்தை கேட்டிருந்தா இந்த தப்பு நடந்திருக்காது இல்லை. அது கட்டிக்க போகிற பையன்கிட்டயே தண்டூரா போட்டு சொல்லி அதுக்காக வந்து பிடிச்சி தள்ளி விட்டு அந்த பொண்ணோட வாழ்க்கையே போயிட்டு அப்போ அவன் வச்சுக்கெல்லாம் பொழைக்கல. அப்புறம் அவங்க அப்பா தான், அவங்க அப்பாவும் வேலையில் இருக்கிற ஒரு கவர்மெண்ட் போஸ்டிங்கில் இருக்கிறவர் அவங்க அப்பா. ஆணவம் என்னங்க கௌரவம் மதிப்பு, கௌரவம் போச்சு மதிப்பு போச்சுன்னு சொல்லி அந்த பொண்ணோட வாழ்க்கையே போயிடுச்சுல்ல. கொஞ்சம் யோசிங்க. தப்பு பண்ணால் தண்டனை கொடுங்க. பிள்ளைங்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் தப்பு பண்ணலைன்னா அது கடவுளுக்கு சமமாயிடும். தப்பு பண்ணாதவங்கள யாருமே தயவு செஞ்சு தண்டிக்காதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் பாருங்கள். வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஏதாவது சேனல் நீங்கள் நடத்தியிருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அந்த பேர் போடுங்க. நீங்கள் நேராக போடுற பதிவு எல்லாமே நேற்று வந்து ஒரு பப்பி ஒருத்தருக்கு கொடுத்ததா அது செத்து போச்சுன்னு சொல்லியிருந்தீங்க. என்னாலேயே வந்து என் பூனைக்குட்டி என்னம்மா குழு குழு குழுன்னு கொடுத்தேங்க. என்னால் வந்து என்ன திருப்பி திருப்பி அந்த ஞாபகமே நேற்றுலாம் வந்துருச்சு. நான் ரொம்ப ரொம்ப அதுக்காக வருத்தப்பட்டேன். என்னங்க செய்ய முடியும்? அது வந்து என்னை ஏமாற்றி நான் பால் ஊற்றி வளர்த்திக்கிட்டு தான் இருக்கிறேன்னு சொல்லி கண்டினியூவாக நம்ப வச்சிருச்சு. அவங்க மருமக வந்து சொல்கிற வரைக்கும் அந்த பூனைக்குட்டி உயிரோட இல்லை, பசியில் கத்தி செத்து போச்சு அப்படிங்கிறது. வேறு எப்படியாவது செத்துருந்தா கூட வண்டியில் அடிபட்டுருச்சு எப்படியாவது செத்து போச்சுன்னு சொல்லியிருந்தா கூட எனக்கு இது நிம்மதியாக இருந்திருக்கும். ஏன்னா அதோட அம்மா இங்கே தானே இருக்குது, பால் குடிச்சிட்டு தானே இருந்தது. கொழு கொழு கொழுன்னு கொடுத்தேங்க. அந்த கிழவி அப்படி பண்ணிடுச்சு. அன்னையிலிருந்து அந்த கிழவி எங்கள் காட்டுக்கே வரல. இன்னைக்கு 10 வருஷம் ஆகுதுங்க, இன்னைக்கு வரைக்கும் வரலைங்க. என்ன பண்ண சொல்கிறீங்க? தப்பு பண்ணுறவங்க அப்படி தான் பண்ணுறாங்க. அதனால் உங்கள் சேனல் எதுன்னு சொல்லுங்கள்.